அதான் இல்ல எனக்கு தெரியும். நான் வந்து 2008ல வந்து ஸ்டார்ட் பண்ணேங்க. அதுக்கு முன்னாடி வந்து எங்க அம்மா ஸ்டிச் பண்ணும்போது அதை பார்த்து பார்த்து நான் 6th standard படிக்கும் போதுல இருந்தே நான் ஸ்டிச் பண்ணி வெளியே கொடுப்பேன் பக்கத்துல இருக்கவங்களுக்கெல்லாம். சரிங்களா? அப்ப எனக்கு அதுல என்ன பண்ணணும்னு கூட எனக்கு தெரியாது. எப்படி கொடுக்குறாங்களோ அப்படி அப்படியே வச்சு வெட்டி நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். நான் 6th standard 7th standard படிக்கும் போதுல இருந்தே. ஆனா ஒரு ஷாப் வைக்கணும்னு நினைக்கும் போதுதான் ஒரு ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 2007 2008ல தான் நான் அந்த கோர்ஸ் முடிச்சேங்க. அப்ப அது முடிச்ச கையோட தான் நான் ஷாப் வந்து வச்சேங்க. சர்டிபிகேட் வாங்குறது வந்து இப்ப நானே காலேஜ்ல தான் போனேங்க. ஆனா அவங்க நமக்கு கொடுக்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாத அவுட் ஆஃப் சிலபஸ் தான் நிறையாங்க. அதெல்லாம் விடிய விடிய உட்காந்து படிச்சுதான் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்குதுங்க. ஆனா அது நம்ம ப்ரொஃபஷனுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னா ஒரு 10% தான் யூஸ் ஆகுங்க. அப்ப என்னாச்சுன்னா நான் போற இடத்துல ஸ்டிச்சிங்க்கு நான் கிளாஸ் எடுக்கிற மாதிரி தான் இருக்கே ஒழிய எனக்கு டீச் பண்றவங்களுக்கு ஸ்டிச்சிங் பத்தி எதுவுமே தெரியல. ஒரு மிஸ்டேக் வருது, ஒரு அரை இன்ச்சு முன்ன பின்ன வருதுன்னா கூட அதை கிளியர் பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியல. அதை வந்து நம்ம தான் அதுல என்ன பண்ணுனா அது கிளியர் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தான் அங்க இருக்கவங்களுக்கு என் கூட படிச்ச பேட்சுக்கு நம்ம சேர்ந்து எல்லாம் ஒன்னா பண்ற மாதிரி தான் இருந்ததே ஒழிய டீச்சிங் லைன்ல இருக்கவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வராதுங்க. இப்ப நானே ஒரு ஷாப் வைக்காம உங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன் அப்படின்னா அது 50% தான் இருக்குங்க. இப்ப வந்து என்னால ஒரு 98% உங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு 2% எனக்கே கூட இன்னுமே ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து செட் ஆகாம கூட இருக்காங்க. அது வந்து ஏன்னா நான் வந்து சொல்லிடுவேன், தைக்கிறவங்க அதே மாதிரி தைப்பாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நானே வெட்டி நானே தைச்சு போட்டேன்னா அவங்களுக்கு ஓகே சொல்லுவாங்க. பட் நான் வந்து கட்டிங் மட்டும்தான் போட்டு கொடுப்பேன். இப்ப ஸ்டிச் பண்றவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டா அவங்களுக்கு அது செட் ஆகாது. அந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே இருப்பாங்க. அதனால நம்ம 100% எல்லாத்துலயுமே கொடுக்க முயற்சி தான் பண்ண முடியும், அது முடியாது. ஒரு 95% எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஓகேவா தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா அது நீங்க சொல்றதெல்லாம் வந்து பொறுமையான விஷயம், அதுக்கு டைம் தான் நிறைய தேவைப்படும். ஏன்னா நாங்க அப்ப படிக்கும்போது போட்ட டிராயிங் எல்லாம் இப்போ உட்காந்து பொறுமையா நம்ம போடணும் அப்படின்னா இப்போ நம்ம டெய்லரிங்கே பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு டிசைனர் ஷாப்பா வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம ட்ரை பண்ணி வைக்கிறோம். ஆனா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து கமர்ஷியலா போயிட்டோம். அதாவது கஸ்டமர் என்ன கொடுத்து தைக்க சொல்றாங்களோ அதை தைச்சு கொடுக்குறோம். நம்ம யாருக்குமே டிசைனிங் பண்ணியே கொடுக்கறது இல்லைங்க. சரிங்களா? மோஸ்ட்லி ஏதோ 1-2 பேருக்கு தான் உங்க விருப்பப்படி ஒரு நல்ல மாடலா தைச்சு கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம தைச்சு கொடுக்க முடியுதுங்க. மத்தவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன கேட்கறாங்களோ அதுதான். அப்படிதான் நம்ம கமர்ஷியலா தான் ஒரு மந்த்துக்கு இவ்வளவு இன்கம் நமக்கு வரணும் அப்படின்னா அதுக்காக தான் நம்ம ஓடுறோமே ஒழிய நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியா நம்ம ஒரு ஒரு இவ்வளவு இது நம்ம ட்ரெஸ் ஃபார்ம் எல்லாம் வச்சிருந்தா கூட பொறுமையா உட்காந்து அழகா ஒரு ட்ரெஸ் தச்சு நம்மளால போட டைம் இருக்கிறது இல்லை.
அதனால நம்ம போறதெல்லாம் இப்படியே போயிட்டு இருக்கிறனால இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே போட்டோம். அப்புறம் நம்ம வந்து விஆர்எஸ் வாங்கினதுக்கு அப்புறம் பொறுமையா உட்காந்து எல்லா கிளாஸும் எடுக்க வேண்டியதுதான். இல்ல நீங்க புரியுது, ஆனா நான் எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் இப்ப டைம் இருக்கிறது இல்ல. அதுதான் பிரச்சனை. கிரியேட்டிவா நம்ம நிறைய பண்ணணும் நம்ம யோசிக்கிறோம், பட் அதுக்கு டைம் தான் நமக்கு வந்து இப்ப ப்ராப்ளமா இருக்கு. இப்ப லாஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா 8 months வரைக்கும் எனக்கு வேற எந்த ஒர்க்குமே என்னால பண்ண முடியாத மாதிரி, டாக்டர் கன்சீவ் ஆகி வந்ததுல இருந்து டெலிவரி முடிஞ்சு கொண்டு போய் விடுறது வரைக்கும் ஏகப்பட்ட இது முடிச்சுட்டு இப்பதான் மறுபடியும் நான் பழைய இதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனாலதான் இப்ப மறுபடியும் கொஞ்சம் இதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்து அப்படியே போயிட்டு இருக்குங்க. நீங்க சொல்ற மாதிரியே தான் எனக்கு யாராவது அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாலும் எனக்கு அதே டென்ஷன் தான் வருங்க. நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 10 பிளவுஸ்னாலும் ஒட்டுக்கா உட்காந்து அளவு எடுத்து எழுதி வச்சிருவேங்க. ஏன்னா ஒவ்வொரு பிளவுஸுக்கும் அளவு எடுத்து வெட்டுறதுன்னா நமக்கு டென்ஷன் ஆகுதுங்க. அதனால அளவு பிளவுஸ்ன்னா டோட்டலா யார் யாருதுன்னா அந்தந்த அளவெல்லாம் எடுத்து எழுதி வச்சுட்டு ஒட்டுக்கா அப்புறம் கட்டிங் போட்டோம்னா தான் போட முடியுதுங்க. ஒவ்வொன்றா அளவு எடுத்து நம்ம போடலாம் அப்படின்னா ரொம்பவே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகுதுங்க. என்ன காரணம்னா ஃப்ரண்ட் பேக்கு நம்மகிட்டயே தைச்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு 1/4 வச்சு தைச்சிருப்போம், அது ஈஸியா நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். வெளியில தைச்சு வர்றதுல பாத்தீங்கன்னா அவங்க எப்படி ஃப்ரண்ட் அதிகமா விட்டுருக்காங்களா, பேக் அதிகமா விட்டுருக்காங்களா, அது ஈவனா இருக்குதா, ஆம்ஹோல் கரெக்டா இருக்கா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ல நம்ம யோசிச்சு வெட்டுறதுக்கு கொஞ்சம் டைம். ஆனா மெஷர்மெண்ட்ஸை எடுத்து வச்சுட்டீங்கன்னா நீங்க யூஸ்ஃபுல்லா எப்பவும் போல உங்க டைம்க்கு வெட்டிக்கலாம். ஓகே ஓகே, தேங்க்யூங்கம்மா. Wish to all. அவங்க ஏதோ டவுட் பூங்கொடி சொல்லுங்க, எனக்கு கட்டாயம் கேக்குது உங்களுக்கு, அதனாலதான் எனக்கு ரிப்ளை பண்ண முடியல. உங்களுக்கு யாருக்காவது புரியுதா அவங்க கேக்குறது? கப் ஷேப் பெருசா இருந்தா நமக்கு ஃப்ரண்ட் அதிகமா நம்ம விட்டோம்னா அதிகமா தான் வருங்க. நம்ம இப்ப முன்பக்கம் அதிகமா விடுறோம் இல்லைங்களா, அது வந்து பேக் கம்மியா வரும், ஃப்ரண்ட் அதிகமா வரும். அது அது எனக்குமே அந்த கன்ஃபியூஷன் இருக்கு. அவங்க ஃபுல்லா அது பார்த்தாதான் எனக்கு புரியும் அவங்க என்ன பண்றாங்கன்னு. நமக்கு அதுக்கு தெரியலைங்க. நம்ம இது ஃபாலோ பண்றதுனால நம்ம அதை பாக்குறது இல்ல. மிடில் செஸ்ட்னா என்ன அப்படின்னா அந்த கப் ஷேப்புக்கு லூஸ்க்கு எவ்வளவு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் மிடில் செஸ்ட். அதை வச்சு நம்ம எல்லா அளவும் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த சைஸா தான் வருமே ஒழிய நம்ம சைஸ் வராது நமக்கு. அதாங்க. ஏன்னா அது வந்து நமக்கு புரியாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணும்போது நம்ம டைம் எடுத்து அதுல ஏதாவது இருக்கான்னு பார்த்தாதான் நம்ம அந்த அளவுக்கு அது பார்க்க முடியாது. அப்படிங்கறனால எனக்கு அது எப்படி வச்சு அதை கால்குலேட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கன்ஃபியூஷனே வராதுங்க, நம்ம அப்படியே பண்ணிக்கலாம். இன்னொன்னு கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்தோம்னா இதுவும் சேர்ந்து நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும், அவ்வளவுதான். நம்ம மெயினா பாத்துக்க வேண்டியது ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா இந்த கால்குலேஷன் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணா போதும். சரி, ஓகேங்கம்மா, நாளைக்கு மீட் பண்ணலாம். Thank you all. Okay okay, thank you thank you thank you.